தமிழகம் நாஸ்திக பூமி என்று சொல்கிறார்கள். இது மீண்டும் ஆன்மீக பூமியாவதற்கு என்ன செய்வது?
நாஸ்திகார் என்ன சொல்கிறாங்க, அவர் சொல்கிறதுலையும் ஒரு உண்மை இருக்குது. நம்ம பண்ணுற வழிபாடை தான் எதிர்க்கிறாங்களே தவிர நான் எதையும் நம்ப மாட்டேன்னு சொல்கிறவங்க தன்னை நம்பி தானே எதை சொல்கிறாங்க. நான் நம்புறவன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். வழிபாடெல்லாம் அது எப்பவுமே எதிர்த்துன்னு இருந்தாங்க. சிவா, விஷ்ணு, இப்போ அவங்க ரெண்டு பேரையும் திமுகன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க. ஒரு வழிபாடை தான் எதிர்க்கிறாங்களே தவிர சகஜம்தான் அது. ஒருத்தருக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு பிடிக்காது. எல்லாரும் ஒரே மாதிரி வழிபாடு பண்ணணுன்றதும் அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாடல்கள், அதில் இருக்கக்கூடிய சத்து சாரம், இதெல்லாம் எதிர்த்தாங்கன்னா அவங்களுக்கே ஒரு பெரிய நஷ்டம். அது நாஸ்திகான்னு சொல்லி இந்த பாட்டெல்லாம் எதிர்க்கிறவங்க இருக்காங்களே, அவங்க பெரிய தவறு செய்கிறாங்க. ஔவையார், ராமலிங்க சுவாமிகள் எவ்வளோலாம் பாடியிருக்காங்க, ஞானம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பெருமையே அழிக்கிறதுக்கு இவங்க பார்க்குறாங்க. தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையே நம்ம வெறுக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியாத போயிடுறது. அப்படி நீங்கள் பார்த்தேன்னா இவெல்லாம் மேலே மேலே தான் வெறுக்கிறாங்களே தவிர அவங்க வீட்டில் எல்லாம் வழிபாடு எல்லாரும் பண்ணிட்டு தான் அது ஏன் பண்ணணும்? அந்த காலம் தீர்ந்து போயிடுச்சு. ரஷ்யாவில் கடவுள்லாம் இல்லைன்னு கம்யூனிசம் ஆரம்பிச்சு ஒரு சர்ச்சை உடச்சி ஸ்விம்மிங் பூலாக பண்ணாங்க. 30 வருஷம் கழித்து அந்த ஸ்விம்மிங் பூலை உடச்சி திருப்பி அங்கே சர்ச்சு கட்டிட்டாங்க. அவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்து கற்றுக்காத இருந்தால் நம்மளுக்கு தான் புத்தி இல்லைன்னு சொல்லணும். இல்லை, எம்மதமும் சம்மதமே என்னக்கூடிய ஒரு பெரிய மனப்பான்மை tamil கலாச்சாரத்துக்கு எப்போவுமே இருந்துன்னு வந்துட்டுருக்கு. கடவுள் உள்ள கடக்கிறவன் தான் கடவுள் அப்படின்னு. நம்முள்ள யார் இருக்க, எந்த ஒரு ஒளி இருக்க, அந்த ஒளி நேசி செல்லணும். அதுதான் ஆன்மீகம். அதுக்கு இதெல்லாம் வேண்டுமான்னு ஒரு சுத்து வட்டாரம். அது மாதிரி karuveppilai எல்லாத்துலேயும் போடுறோம். நாம் தட்டு முதல்ல பூரா கருவேப்பிலையே வச்சுன்னு உட்காந்தோம்னா எப்படி சாப்பிட முடியும்? அது மாதிரி இந்த வழிபாடெல்லாம் karuveppilai மாதிரி அது இருக்குது. அதுக்கும் ஒரு பெருமை இருக்குது. முன்னோர்கள் செய்ததெல்லாம் அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சு தான் செய்திருக்காங்க. அதையும் வச்சு நம்ம முன்ன போகணும். அதனால தான் தேங்காய் உடைக்கிற அதோட பொருளே இதுதான். தேங்காய் உடைச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த வெள்ளை பருப்பு மாதிரி நம்ம உள்ளம் இருக்கணும். உள்ளத்துக்குள்ளே இருக்கிற அன்பு அந்த தண்ணி மாதிரி அதில் இருக்கணும், ஓடணும். வெளியில் இதெல்லாம் வச்சு அதை பண்ணக்கூடாதுன்றதும் தப்பு, அது பண்ணியே ஆகணுன்றதும் அவசியம் இல்லை.